ஜேர்மனியில் ஐவர் மரணம், இருநூறு பேர் காயம். இஸ்லாமிய பயங்கரவாதம் அல்ல, தீவிர வலதுசாரி பயங்கரவாத தாக்குதல். கிழக்கு ஜேர்மனியில் சக்சன் அன்ஹல்ட் என்ற மாநிலத்தில் மார்க்ஃபோர்ட் என்ற இடத்தில் நேற்று மாலை கிறிஸ்துமஸ் மார்க்கெட்டில் கூடியிருந்த மக்கள் கூட்டத்தை பி எம் டபிள்யூ கார் ஒன்று மோதியதில் இதுவரை குறைந்தது ஐந்து பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் இருநூறுக்கும் அதிகமானோர் காயப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இத்தாக்குதலை மேற்கொண்ட ஐம்பது வயதுடைய ஒரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் சவுதி அரேபியாவைச் சேர்ந்தவர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜேர்மனிக்கு குடிபெயர்ந்துள்ளார். இவர் ஜேர்மனியில் மனோவியல் வைத்தியராக கடமையாற்றி வந்தவர் என முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தாக்குதல்தாரி செலுத்தி வந்த கார் வாடகைக்கு எடுக்கப்பட்டிருக்கின்றது. தாக்குதல்தாரி தீவிர இஸ்லாமிய அமைப்புகளுடன் தொடர்புகளை பேணியதாக எந்த விதமான புலனாய்வு தகவல்களும் போலீசாருக்கு கிடைக்கவில்லை. மாறாக தாக்குதலில் ஈடுபட்டவர் இஸ்லாமில் இருந்து விலகி கிறிஸ்தவ மதத்தை தழுவியவர். இஸ்லாம் மதத்துக்கு எதிரான தீவிர வலதுசாரி கருத்துக்களை சமூக வலைதளங்களை பரப்பி வந்தவர் எனவும் கூறப்படுகின்றது. எலான் மஸ்க் போன்ற கடும் வலதுசாரி கருத்துடையவர்களால் ஈர்க்கப்பட்டவர். ஜெர்மனியில் தீவிர இஸ்லாமிய எதிர்ப்பு மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான நாஜி கொள்கைகளை முன்னிறுத்தி அரசியல் செய்யும் ஏ எஃப் டி கட்சியின் பால் ஈர்க்கப்பட்ட தாக்குதல்தாரி அக்கட்சியின் கொள்கைகளை பரப்புவதிலும் ஈடுபட்டிருந்தவர் என்றும் கூறப்படுகின்றது. மனநல மருத்துவராக பணியாற்றி வந்த இவர் சமீப காலங்களில் தனது பணியை சரியாக நிறைவேற்ற முடியாத ஒருவராக மன தளர்ச்சி வேலை நேரங்களில் அவதானிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணைகளின்படி ஆபத்தான தீவிர வலதுசாரி சிந்தனைகளை இத்தாக்குதலை தூண்டியுள்ளதாக அறிய கிடைக்கின்றது. இதே மாதிரியானதொரு தாக்குதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி எட்டு வருடங்களுக்கு முன்னர் பேர்லினில் கிறிஸ்துமஸ் மார்க்கெட்டில் இடம்பெற்றிருந்தது. அத்தாக்குதலின் போது தாக்குதல்தாரி பார ஊர்தி ஒன்றை கொண்டு மக்கள் கூட்டத்தின் மீதாக செலுத்தியதில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டும் அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தும் இருந்தனர். கிழக்கு ஜெர்மனியை பொறுத்தவரை ஏ எஃப் டி தீவிர வலதுசாரி போக்குடைய ஜெர்மனியில் வாழும் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கொள்கைகளை உடைய கட்சியின் செல்வாக்கு அதிகம் உள்ள பகுதியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரியில் ஜெர்மனியின் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கவிருக்கும் சூழலில் இத்தாக்குதல் இடம்பெற்றுள்ளது.